ஹாய்ங்க, இன்றைக்கி வெறும் கீரை கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote Shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
ஹாய்ங்க, இன்றைக்கி புதுசாக ஒரு சமையல் பண்ண போகிறேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இது பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகா அதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி, அடுத்தது வெங்காயம், அடுத்தது கொஞ்சமாக புளி, ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் இருக்கும் அந்த அளவுக்கு புளி. இப்போ இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வெறுங்கீரை கடைய போகிறேங்க. நீங்களும் இதேமாரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? வாங்க அதுங்களையும் இதெல்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்க, கீரைலாம் அலசி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம காயை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாளிக்கிறது என்னென்னு பார்ப்போம், எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை வச்சாச்சுங்க. கடாய் காஞ்சின்ட்டுருக்கு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிச்சிருச்சுங்க. இப்போ போட்டு வதக்குங்க. அடுத்து பூண்டு போட்டுக்குங்க. அடுத்தது வெங்காயம் போட்டுக்குங்க. இப்போது வெங்காயம் அந்த அளவுக்கு வதங்கிருச்சுங்க. ஏன்னா ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, மீடியமாகவே இது பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்தாவே போதும். அடுத்தது நம்ம தக்காளியும் புளியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கடுத்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக வதங்கணும்ல, அதனால். ஓகேங்களா? அப்படியே சிம்மிலே வந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்னா அதுக்கப்புறமா வந்து கீரை சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ அடுத்தது நம்ம அலசி வச்சுக்கிற கீரையை சேர்த்துக்கலாங்க.
கீரையோட அளவு பார்த்திங்கன்னா 2 கட்டு அளவுக்கு இருக்குங்க. ஒரு ஒரு நேரம் வந்து கீரை கொஞ்சம் ஒரு கையளவுக்கு கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துங்க, புளியும் சேர்த்துங்க. அதே மாதிரி வெறுங்கீரைக்கு வந்து பச்சை மிளகா பெஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் அது கூட இல்லைன்னா ரெண்டுமே சேர்ந்து கூட போடலாம், காஞ்ச மிளகாவும் சேர்த்து போடலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. நான் எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் காரத்தை சேர்த்துருக்கேங்க. அதே மாதிரி வந்து வெறுங்கீரையை வந்து கடையிறதுனாக்கா எனக்கு தெரிஞ்சு நான் செஞ்சுருக்கிறது வந்து அருக்கீரை, சிறுகீரை செஞ்சுருக்கேன். இன்றைக்கி புதுசாக ஒரு கீரையை ட்ரை பண்ணியிருக்கேன். முடிஞ்ச கீரையை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிங்க என்ன கீரைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? வாங்க கீரையை வதக்கிட்டு பிறகு அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்றது பார்க்கலாம். ஓகேங்க, கீரையை நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா கீரை அலசும் போது நமக்கு அதுலேயும் தண்ணி இருக்கும். ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, தண்ணி இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் லைட்டாக ஊற்றிங்க. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, தக்காளி அரிஞ்சேன் பார்த்தீங்களா, அதனோட சாறு கொஞ்சம் இருக்குது, அதனால் அப்படியே சேர்த்து அதில் ஊற்றிடலான்னு இருக்கேன். அதே மாதிரி ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விடுங்க. ரொம்ப வேகிற அளவுக்கு விட்டுறாதீங்க, ஏன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும்னு சொல்லுவாங்க. அதனால் மீடியமாக அந்த தண்டு நசுக்குனாக்கா நமக்கு கைக்கு நல்லா மாட்டணும், நசுங்கிற மாதிரி. கொஞ்சம் அப்படியே இருந்ததுனாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைங்க. ஓகேங்களா? இப்படி தாங்க வேக வைக்கணும். ஓகேங்க, கீரை வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா? இந்த பதத்துக்கு மட்டும் வேக வைங்க. ஓகேங்களா? ரொம்ப வேக வைக்காதீங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது நம்ம இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு, நான் வந்து மிக்சி ஜாரில் தாங்க அரைப்பேன் கீரையை. என்னால் மத்தில் கடைய முடியாது, அதனால் மிக்சி ஜாரில் கடைஞ்சி தாளிச்சிடலாங்க. அடுத்தது தாளிக்கும் போது என்னென்ன போடலாம், என்னென்ன போட வேண்டியதுன்னு அதையும் பார்த்துட்டு கடைசியாக சொல்கிறேங்க. ஓகேங்க, கீரை மிக்சியில் போட்டு அரைச்சாச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி குறை குறை கொஞ்சம் இதுவாகவே இருக்கட்டும். ஏன்னா கீரை நம்ம கடையிறதுலே ஒரு டேஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைனே இருக்கிற மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. என்னால் வந்து மிக்சியில் தான் அரைக்க முடியும், அதனால நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்குவேன். உங்களுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கிறதுனால உங்கள் டேஸ்ட்டுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அரைச்சிக்கிங்க. ஓகேங்களா? எனக்கு இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ தாளிச்சிக்கலாம் வாங்க. ஓகேங்க, ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. என்னடா தாளிக்கும் போது அவ்வளோ பெரிய கடாய் இருந்தது, இப்போ பார்த்தா சின்ன கடாயாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? கீரை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கடாய் பத்தாதுங்க. சரி, இப்போ கடைஞ்சாச்சு, கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும், அதனால் சின்ன கடாயில் தாளிச்சிக்க போகிறோம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம கடுகு போட்டுக்கலாங்க.
பொரிச்சாச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. நம்ம பைமோட்டில் வாங்கின எல்ஜி பெருங்காயங்க, இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே அரைச்சதை அதில் கொட்டிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும்னு கலாரி விட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணிக்குன்னு தேவைப்படணும்னா லைட்டாக அலசி ஊற்றிட்டு உப்பு இருக்கா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க.